எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோடோடைய ரிவ்யூ பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எப்பயும் எபிசோட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி ரெண்டு அன்சீனில் நடந்த விஷயங்கள் வந்து பார்ப்போம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மாயா, விசித்ரா மற்றும் பூர்ணிமா இவங்க மூன்று பேரும் சேர்ந்து இந்த வாரம் வீக்கெண்ட் எபிசோடுக்கு ஸ்கிரிப்ட் உள்ளே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்களாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒழுங்காக வேலை பார்க்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி விசித்ராவுக்கு சொல்கிற அந்த விஷயம் வந்து காதில் கேட்டிருக்கு போல், பர்சனலாக பேசின விஷயம் அதை வந்து கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க விசித்ரா. அது மட்டும் இல்லாமல் மாயா பூர்ணிமாவை வந்து ஃபேராக ஆடலை, நீங்கள் வந்து ஃபேர் கேம் ஆடாமல் குரூப் கேம் வந்து ஆடிருக்கீங்க அப்படிங்கிறதையும் பாயிண்ட்ஸ் லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் எப்படி சமாளிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நான் வந்து ஐயா அப்படின்னு நினச்சி கையை தூக்கிடுவேன் அப்படின்ற மாதிரி மாயா சொல்ல, பூர்ணிமா ஐயா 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 அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ அப்போ எப்படியும் வந்து அவர் கேட்டாலும் திருந்த போகிறதில்ல, கமல் சாரை கேவலப்படுத்த தான் போகிறீங்க அப்படிங்கிறதையும் வந்து ரொம்ப கேடுகட்டத்தனமாக இவங்க வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஏற்கனவே எவிக்ஷன் ரிசல்ட்ஸ் உங்களுக்கு தெரியும், ரவீனா மாதிரி இன்னும் ரூமர் போயிட்டுருக்கு, பட் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. மாயாவை தப்பிச்சிருவாங்க போல தெரியுது அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ நம்மளுடைய கருத்து கணிப்பும் அதுதான் வந்து சொல்லுது. நிறைய இதில் பார்த்தீங்கன்னா திடீர்னு மாயாவுடைய பிஆர்லாம் வந்து இறங்கி வேறு லெவலில் பண்ணுறானுங்க. இப்போ சனிக்கிழமை ஒரு பிஆர் வந்து இறங்கி வந்து ஷோ பண்ணுவாங்க. ஸோ அதனால இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பூஸ்ட் வரும் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு வின் பண்ணியிருக்காரு. ஸோ அதற்கான ஒரு செலிப்ரேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லை அன்சீனில். சரியா, இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்காது. என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமுதவாணனுக்கு எப்படி டைட்டில் வந்து அப்படியே வந்துச்சு, ஸோ அந்த மாதிரி எதுவுமே வராமல் இந்த வட்டம் எந்த மாதிரி வரப்போகுது அப்படிங்கிறது தெரில. மேபி வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளில் நமக்கு வந்து காட்டப்படலாம். சரியா, இல்லாட்டி நாளைக்கு ஈவினிங்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைட்டில் டிக்கெட் ஃபினாலே இறங்கி கையில் வந்து விஷ்ணு கையில் வந்துடும். ஓகேங்களா, அப்படி ஒன்று வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா சனிக்கிழமையும் நான் வராமல் வெள்ளிக்கிழமையும் வராமல் சனிக்கிழமை எபிசோடில் கமல் சார் வந்து ரூம்குள்ளேருந்து அந்த டிக்கெட்டு ஃபினாலே எடுத்துகிட்டு வந்து அந்த டிக்கெட்டை கிழிச்சு சோம்சேகருக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சோம்சேகர் கொடுத்தார்ல ஃபோர் சீசனில், அந்த மாதிரி விஷ்ணுவுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறத நான் இங்கே பற்றி பதிவு பண்ணிக்கிறேன். ஓகேவா, இந்த ரெண்டு ஆப்ஷன். அடுத்து அர்ச்சனாவை ரொம்ப டூவாக லோ பண்ணி மாயா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதுவும் வந்து அன்சீனில் நடந்த விஷயம். அதாவது எப்பயுமே முன்னாடி பார்க்குறப்ப அர்ச்சனா வந்து தலைவி, நீங்களாம் வந்து சூப்பர் டைட்டில் நட்டு மாதிரி சொல்கிறாங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இவெல்லாம் அடுத்த வாரம் வெளியே போயிடுவா, தினேஷும் அர்ச்சனா வெளியே போயிடுவாங்க அடுத்த வாரம், ம் அவங்களாம் வந்து ஒழுங்காக விளையாடல கேமு, ஒரு புரிதல் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய மாயா இன்னைக்கு பாட்டு போடுறப்பையும் அசிங்கப்படுத்தியிருக்காங்க. நீங்கள் எபிசோடில் பார்த்துருப்பீங்க, குற்றாதீங்க அப்போது பாட்டு போடுறப்ப அதுக்கு முன்னாடி வந்து அர்ச்சனா வந்து எல்லாரும் பாட சொல்லுவாங்க. அப்போ வந்து அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் அந்த பாட்டு பாடுவாங்களா, உடனே வந்து என்னடி பாடுற உன்னை வச்சு செஞ்சிடும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்போவே கேவலப்படுத்துவாங்க, நாங்களாம் இங்கே இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், நீங்கள் வந்து அங்கே நின்றுட்டு இருக்க அப்படின்ட்டு. ஏம்மா நீ தானமா நிற்க வச்ச டிக்கெட்டு ஃபினாலே வந்து வின்னு பண்ண விளையாடக்கூடாதுன்ட்டு, அப்புறம் எதுக்கு நீ பேசுகிற? நீ தான் முதல் அர்ச்சனாவை நிற்க வச்ச, நீ ஏன் வந்து பாம் வைப்பியா, நீ ஏன் வந்து பாம் எடுப்பியா அப்படின்னா அப்படி என்ன, அதெல்லாம் முடியாது, வாயை மூடிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இதுக்கு தான் சொல்கிறேன், இதுதான் அர்ச்சனா வந்து இப்படி சொல்கிறதுனால தான் மாயா இவ்வளோ ஃபேக்காக வந்து தெரியுறாங்க அப்படிங்கிறது தெரியும். சரியா? அது நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். பிரதீப் விஷயத்தில் அப்படியே பார்த்தோம். தினேஷையும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவர் ஃபேவர் பண்ணுறான்னு சொல்லிட்டு முத்தம் கொடுக்குறது, கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்குறது இல்லை கட்டி பிடிக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறது மாயாவோட ஹெச்எஸ் ஸ்ட்ராட்டஜி தான். ஸோ இந்த வாரம் பார்ப்போம், விக்கெட் போயிரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மாயா கண்டிப்பாக வெளியேறிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் வெளியேறலைன்னா ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து இன்றைக்கி எபிசோட் ரிவ்யூ போயிடலாமா? ஸோ இன்றைக்கி வந்து பெருசாக இல்லைங்க. எடுத்தோடனே ஒரு சைடில் புள்ளி கேங்கு, இன்னொரு சைடில் சில்லி கேங்கு. ஸோ மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதில் அந்த கில் ஸ்டே அந்த கார்டு காட்டினாங்கல்ல, அதை பற்றி தினேஷ் வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறார். அதாவது முதல்ல நான் விசித்ரா அடிச்சிட்டேன் அப்படின்னா மக்கள்லாம் வெளியே கொந்தளிச்சிருவாங்க, என்னடா அவளே ஸ்டே காட்டுறா, நீ எதுக்குடா கில்ல காட்டுற, இது ஒரு மைண்ட் கேம் தான். விச்சுமா தான் சொல்கிறாங்க. அவருக்கு பாயிண்ட் இல்லைங்கிறப்ப நம்ம அடுத்த ரவுண்டில் கூட நான் அவரை அடிச்சுப்பேன், படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் அவங்களும் மைண்ட் கேம் தான் விளாண்டுருக்காங்க அப்படிங்கிறது தான். பட் பூர்ணிமா சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் ஃபேவராக கேம் விளாண்டுருக்கீங்க, ரெண்டு பேரும் கீழ் காட்டியிருக்கணுன்றாங்க. நான் அது காட்டணும், அப்புறம் நீ எதுக்கு பூர்ணிமாக்கு கேட்குறாங்க, நீ எதுக்கு ரவீனாட்ட காட்டுற, நீ கில்லு காட்ட வேண்டியதானே, அவள் ரொம்ப நாளாக ஆள் அதே தான் நான் போமா அப்படின்ற சொல்லிட்டாங்க விசித்ரா. அடுத்து வந்து விஷ்ணு டார்கெட் பண்ணணும், ஏன்னா அவனுக்கு தான் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு பூர்ணிமா வந்து சொல்கிறாங்க. அப்புறம் விஜய் வந்து சொல்கிறாரு, ஏய் கூலாக விளையாடுங்கப்பா, என்னப்பா இதுக்கு போய் சண்டை போட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் விச்சு தினேஷ் அவங்களுக்குள்ளேயே ஃபைட்டு கிடையாது. ரவீனா வந்து பாத்திரம் கழுவணும்னு சொன்ன உடனே போய் கூப்பிட்றாங்க. இவங்க உள்ள வந்த உடனே ரவீனாக்கு ஆதரவாக ஒரு கருத்து தெரிவிக்கிறார். என்னங்க அங்கே இருந்தால் சத்தமாக தான் கூப்பிடணும், பின்ன மெதுவாக கூப்பிட்டா அவங்களுக்கு கேட்குமான்னு கேட்குறாரு. இவ்வளோதான். இதுக்கு உடனே விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா, ஐயோ அம்மம்மா நீ என்னை முடிச்சு விட்ட, நீலாம் வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி ரவீனாவை பேசுகிறேங்கிற பேரில் ரவீனாவை திட்டினதுக்கு அதிகத்தோட தினேஷை திட்டினது ரொம்ப ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதுலேயும் தினேஷ் பர்சனல் அட்டாக், உடம்பெல்லாம் விஷம் கூட ஓகே, பட் ரட்சிதா வந்துடாத தாயே, இவன் வந்து ஆ இந்த போல ஓடி போயிடணும், நீ இங்கெல்லாம் வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரே புலம்பலுங்க. சரியா? அதே மாதிரி ரவீனாவையும் மணியையும் இவங்கெல்லாம் புள்ள பெற்று எப்படி பிள்ளைய வளர்க்க போகிறாங்கன்னு தெரியல. ஆமாம், இந்த அம்மா போய் உட்காந்து அவங்க பிள்ளை பெற்று பேர் வைக்கிறப்ப இருக்க போகுது அஜித்ரா. சும்மா என்னத்தையாவது பர்சனல் எடுத்து பேசுறது அப்படிங்கிறது. இங்கே கேமு கேம் வைஸில் அட்டாக் பண்ணுங்கள், திருப்பி சும்மா பர்சனல் வச்சு அட்டாக் பண்ணால் உங்கள் பர்சனலில் எடுத்தோம் அப்படின்னா நீ நாக்க பிடுங்குற மாதிரி கேட்கலாம் விசித்ரா கிட்டலாம். சரி, அதெல்லாம் இவங்க கேட்க மாட்டாங்க, அவ்வளோ டிக்னிஃபைடாக ஆடிட்டு இருக்கானுங்க. இங்கே கேம் பற்றி விமர்சிக்கிறாங்க.
இதுதான் வந்து விசித்ராவுக்கும் மிச்ச கண்டஸ்டன்ஸுக்கும் டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து மணி நல்லா கேட்டு விட்றான், வெசல் வாஷிங் தான் கூப்பிட்டோம், சும்மா வேணும்னே கூப்பிட்ட மாதிரிலாம் நீங்கள் சொல்லாதீங்க. உடனே அவங்க வந்து வேணும்னே தான் கூப்பிட்டீங்க, நீங்கள் அன்பாக சொல்லுங்கள், ஆர்டர் பண்ணாதீங்க, ஆச்சு ஊச்சுன்றாங்க. அதுவும் தினேஷ்லாம் கிழிச்சு தள்ளிட்டாங்க, அதே பெரியவங்க கூட வாழ முடியாத ஒருத்தனை ஆச்சு ஊச்சுன்னு ச்சே நிறைய வார்த்தைகள் வந்து நிறையா விட்டாங்க அப்படிங்கிறது தான். சரியா? அப்புறம் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வந்து இங்கெல்லாம் வர முடியாதுன்றாங்க. உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வேறு மேம், அங்கே இருக்க பசங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வேறு. நீங்கள் நிறைய சமைச்சிருக்கீங்க, இந்த பசங்கள்லாம் சமைச்சதோ கிடையாது. இப்போ நான்லாம் உள்ளே போனால் எனக்கு என்னன்னே தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அது கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். ரெண்டு தக்காளி கூட எனக்கு பெரிய வேலை தான். நீங்கள் ரெண்டு தக்காளி அப்படியே புழிஞ்சு கூட போட்டுருவீங்க ரசத்துக்குள்ளே, நாங்கள் அப்படி தெரியாது எங்களுக்கு. அதே மாதிரி தான் இந்த உருளைக்கிழங்கு மேட்ரு வந்துச்சு. உருளைக்கிழங்கு வந்து இவங்க இது பண்ணிகிட்டு இருக்கும்போது ரெண்டு வயசு குழந்தை கூட உருளைக்கிழங்கு இது பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா ரெண்டு வயசு குழந்தை எப்படிம்மா உருளைக்கிழங்கு உரிக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரியா? இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு வட்டம் இவர் உள்ளே வராரு, இவர் தினேஷ் உள்ளே வந்தபோது அவங்க நிப்பாட்டினாங்க. திருப்பி தினேஷ் அவங்க கோத்து விட்றாங்க. எல்லாம் அவருக்கு தெரியும், அவரை கேளுங்க, நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா அவங்கள அவ்வளோதான், அவங்கள முடிச்சு விட்ருவேன், ஸ்டாம்பிங்லாம் இங்கே பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரியா? ரவீனா சொல்லிடுறாங்க வாண்டடாக அவங்கள கூப்பிடல அப்படின்றாங்க. தினேஷ் வந்து கீ கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி வெளியே போய் விசித்ரா பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து போயிட்டு இருக்கு. ரவீனா வந்து சொல்லிடுறாங்க, உங்களை தான் கிழிச்சிட்டு போகிறாருங்க பார்த்துக்கோங்கன்ட்டு. தினேஷ் வந்து சரி விடு, இதெல்லாம் நம்ம திருப்பி பேச வேண்டிய அவசியம் இல்லை, மக்கள் பார்த்துப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து அவர் ஜென்யூனாக விட்டு போயிட்டார். சரி, அப்புறம் மணி ரவீனாவும் சேர்ந்து நாக் அவுட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் ஒன்று வரலன்னா வரலன்னு சொல்லி பழகுங்க, அது என்ன நீங்கள் வந்து வரமாட்டேன் திருப்பி வந்து அதே மாதிரி பண்ணுறீங்க, ம் எதுக்கு நீங்கள் அப்படி பேசுகிறீங்க, உங்களை கூப்பிட்டா வரீங்க வரலன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு, நாங்கள் அடுத்து வேலையை பார்க்க போகிறோம் அப்படின்ற மாதிரி. இல்லை தினேஷ் இருந்தாலே தப்பு பண்ணுறீங்க அப்படின்றாங்க. தினேஷ் சொல்லவே இல்லைன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் அவங்க பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க. சரி, அதை இவர் நல்லா சொன்னார், நம்ம போய் ஏதாவது சண்டை போட்டோம்னா மரியாதை தெரியாதவன் பெரியவங்க மதிக்க மாட்டேன்னு ஸ்டாம்பிங் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி. அதுக்கடுத்து இவங்க எங்கிட்டு பிரின்சிபல் அப்படின்னு சொல்லி இவனை தான் சொல்கிறார், நம்ம தினேஷ் தான் சொல்கிறாங்க. என்ன என்ன பண்ண போகிறாரு ஒன்று மாயா பூர்ணிமா சொல்கிறாங்க, அவர் போயிடுவார் அப்படின்னோடனே அவர் உங்களுக்கு போயிட்டு தான் போவாருன்றாங்க அப்படிங்கிறாங்க விசித்ரா. இல்லை இல்லை நாங்கள் போகிறத நாங்கள் தான் முடிவு பண்ணோம் அப்படின்ற மாதிரி. எப்படி ஒரு ஷோவில் ம் மாயா பூர்ணிமா நாங்கள் போகிறத நாங்கள் முடிவு பண்ணணுமா? அப்போ எந்த அளவுக்கு இருக்காங்க பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்து இந்த குரூப் வந்து விசித்ராவுடைய ஃபுல் பர்சனல் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது இவங்களுடைய பர்சனல் லைஃபு நமக்கு தெரியாது, இங்கே வந்து நம்மளுடைய பர்சனல் அவங்க ரூட் பண்ணுறாங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. சரியா? முன்னாடி பேச மாட்டுறாங்க. அதே மாதிரி சிக்கன் எனக்கு ஒரு மாதிரி கொடுக்குறாங்க, பூர்ணிமா நிக்சனுக்குலாம் ஒரு மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்ற விஷயம் எல்லாத்தையும் உடச்சிட்டாங்க. சரியா? விஷ்ணு வந்து என்னுடைய ஃபேமிலி பற்றி பேசுகிறாங்க, அடிப்படையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து தப்பு இருக்குது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள். அது டிக்கெட் டு ஃபினாலே முதல் நிக்சன் அவுட் ஆகுறாரு, இந்த கையை ஹோல்டு பண்ணுற டாஸ்க்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா, விசித்ராவுக்கு ஒரு பாராட்டு நல்லா வந்து விளையாண்டாங்க. அடுத்து வரிசையாக அவுட் ஆகுறாங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் தூங்கி விழுறாப்புல. ம் லாஸ்ட்டாக விஷ்ணு அவுட் ஆகி போயிடுறாரு. அப்புறம் மணி ரவினால ரவீனா வின்னுங்க. ஸோ இதுதான் நடந்திருக்கு. ஆனால் மாயா விசித்ரா வந்து தோத்துட்டு உள்ள வெளியே உட்காந்து கலாய்க்கிறதெல்லாம் வந்து கேவலமாக இருந்தது. அதை கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.